Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் Meeshoவில் ஒரு மைக் வாங்கி வந்து அதை ரிவ்யூ போட்டிருந்தேன். அது நான் உண்மையை சொல்ல போனால் அது நான் தப்பாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அது எப்படி என்ன மாதிரி பிகினர் யூடியூப்ஸருக்கு அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாது. அது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதான் ரிசீவர். இதை வந்து நம்ம சார்ஜ் போடுவோம்ல, அந்த மொபைலை இன்ஸ்கர்ட் பண்ணிடணும். இது வந்து சி டைப்பு. அதனால நீங்கள் சாதா மொபைல் சி டைப் இல்லாமல் சார்ஜர் இருக்கும்ல, அதற்கெல்லாம் வாங்கிறாதீங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகாது. அதே வந்து ஐஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஐஃபோன் இதுவும் கொடுத்துருக்காங்க, அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது வந்து சி டைப். இதை வந்து நம்ம இதில் சார்ஜ் போடுவோம்ல, அதில் சொல்லிக்கலாம். இப்போ வந்து இந்த மைக்கை கனெக்ட் பண்ணல, அதுக்கு முன்னாடி எப்படி லைட் எரியுதுன்னு பாருங்கள். ரெட் கலர் லைட்டும் க்ரீன் லைட்டும் மாறி மாறி எரியும். ஒரே க்ரீனாக எரியாது, தெரியுதா? ரெட்டும் க்ரீனும் மாறி மாறி எரியுது. இதே இதை நம்ம கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இது எப்படி எரியுதுங்கிறத அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இது கனெக்ட் ஆயிடுது, தெரியுதா? கிரீன் கலர் லைட் மட்டும் தான். இதுக்கு முன்னாடி வந்து ரெட் கலரும் கிரீன் கலரும் மாறி மாறி எரிஞ்சிருக்கும். இப்போ வந்து கிரீன் கலர் லைட் மட்டும் தான் எரியுது, தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் மைக்ல தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது வரைக்கும் மைக்ல கொடுக்கல, சாதாரணமாக தான் கொடுத்துட்டு இருந்தேன். உங்களுக்கு வாய்ஸ் எப்படி தெரியுது அப்படின்னு பாக்குறதுக்காக தான் நான் சாதாரணமாக வாய் கொடு வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து மைக்ல தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வந்து நான் இதை வந்து எப்படி கனெக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத தான் வீடியோல பார்க்க போறோம். இது எப்படி கனெக்ட் பண்ணேன்னா, நம்ம செட் நம்ம மொபைல்ல செட்டிங்னு ஒரு ஆப் இருக்கும். செட்டிங்ஸ்ல போய் ஓடிஜி அதை வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்து உங்களுக்கு இதுல ஆட் பண்றேன். அந்த ஓடிஜி செட்டிங்ஸ்ல போய் சர்ச் பாக்ஸ்ல நம்ம நான் சொன்னதை நான் இங்க டைப் பண்ணாலே கண்டிப்பா அது வரும். அதை வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. நீங்க ஒவ்வொரு டைமும் மைக்கை ரிசீவர் சொருவும் போது கண்டிப்பா ஆன் பண்ணி விடணும். இல்ல ஒரு டைம் ஆன் பண்ணிட்டேன், எப்போ நம்ம மைக்கை ஆன் பண்ணாலும் அது வந்துரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு, கண்டிப்பா அது வராது. ஆஹ் ஃபர்ஸ்ட் நான் ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் டைம் வீடியோ எடுக்கும் போது நான் ஆன் பண்ணாமே ஒரு மூணு நிமிஷம் தான் பேசி முடிச்சிட்டேன். ஆனா பார்த்தா வீடியோ ரிசீவே ஆகல. என்னன்னு பார்த்தா நான் அதை ஆன் பண் ஒரு டைம் ஆன் பண்ணதோட விட்டுட்டேன். நான் செகண்ட் டைம் ஆன் பண்ணவே இல்லை. அதனால மறுபடியும் இப்போ ஆன் பண்ணினேன். அதுக்கப்புறம் இப்போ அது கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆஹ் பாத்துக்கோங்க, இப்படிதான் அதை ஆன் பண்ணணும். நான் அதை கண்டிப்பா ஸ்கிரீன்ல போடுறேன், அதை பார்த்து ஆன் பண்ணிக்கோங்க. என்னை மாதிரி தெரியாத யூடியூபர்ஸ்க்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். சரி, இந்த மைக் பத்தி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த மைக் வந்து நான் மீஷோல சண்டே சேல்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ எப்படின்னா மாசத்துல ஃபர்ஸ்ட் சண்டே அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பா சேல்ஸ் போடுவாங்க. மத்த நாளும் சண்டே சேல்ஸ் போடுவாங்க, ஆனா இது பிக்கஸ்ட் சண்டே சேல்ஸா இருக்கும். அப்ப வந்து நான் வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு தான் அந்த மைக்கை பர்ச்சேஸ் பண்ணேன். நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அவ்வளவுதான் அந்த மைக்கை நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். ஆஹ் இதுக்கு முன்னாடி நான் இதை கண்டி எல்லாருமே மீஷோல எதை பார்த்தாலும் லைக் போட்டு வைப்பாங்களா, அதே மாதிரிதான் நான் அந்த மைக்கையும் லைக் போட்டு வச்சிருந்தேன். அப்பெல்லாம் அது முன்னூத்தி ஐம்பது, குறைஞ்ச இதுவே முன்னூத்தி ஐம்பது தான். அதுக்கு மேல போகணும்னா எழுநூறு, எண்ணூறு, ஆயிரம் ரூபா வரைக்குமே இருக்குது. அது நமக்கு தேவையில்ல. நம்ம இப்போதைக்கு ஒரு சின்ன யூடியூப்பர், நமக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு தான் நம்ம வாங்க முடியும். எனக்கு இதுவே ஹை ரேஞ்சு தான், அந்த அளவுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் வாங்கிக்கிட்டேன். ஆஹ் உங்களுக்கும் இந்த மைக் வேணும்னா நீங்க கண்டிப்பா மீஸ் யூடியூப்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் லிங்க் அனுப்புறேன். இதே இதை நீங்க வந்து ஆஹ் இன்ஸ்டால பாக்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிட்டு லிங்க்னு அனுப்புங்க, கண்டிப்பா வந்துரும். ஆஹ் இப்ப அதுக்கப்புறம் இது மீ நூத்தம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன், அதிக விலை கொடுத்துலாம் வாங்கல. ஆஹ் அது இது எப்படி வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிளியரா கேக்குதா அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. ஆஹ் நிறைய பேர் என்ன மாதிரி தெரியாம இந்த மைக்கை எப்படி யூஸ் பண்றது, ஏன் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. நானும் அப்படிதான் இந்த மைக்கை ஃபர்ஸ்ட் வாங்கிட்டேன். ஆஹ் வாங்கிட்டு எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆஹ் நான் என்ன செஞ்சேன்னா வாங்கிட்டேன். வாங்கி அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ கூட போட்டிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. அதுல கூட நான் ஒரு வீடியோல நான் சாதாரணமா வாய்ஸ் கொடுக்குறேன், அப்புறம் மைக்கை வச்சு வாய்ஸ் கொடுக்குறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு வேற நான் சொல்லியிருந்தேன். அதுல கூட யாருமே எனக்கு கமெண்ட் பண்ணல. அது வந்து நான் பக்கத்துல இருந்து பண்ணனால அது மொபைல்ல நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, அதுதான் கேட்டிருக்கேன். மைக்ல சுத்தமா கேட்கவே இல்லை. நான் ஒரு டைம் தூரமா போய் பிளாக் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூரமா போய் எடுக்க சுத்தமா கேட்கல. வந்து இந்த வீடியோ ஓ ஓட விட்டு பார்த்தேன், சவுண்டே கேட்கல. என்னடா நமக்கு வந்து சோதனையா அப்படிங்கிற மாதிரி சவுண்டே கேட்கலையே அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுலையுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. உண்மையை சொல்ல போனா தமிழ் யூடியூபர்ஸ் யாருமே அதை பத்தி போடல. நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, யாராவது ஒருத்தங்களாவது யூஸ்ஃபுல்லா வீடியோ போட்டிருக்காங்களா? யாருமே நான் தேடின அளவுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால நான் ஒரு ஹிந்தி சேனல் அதுலதான் பார்த்தேன். நமக்கு ஹிந்திலாம் தெரியாது, தமிழ் தான் தெரியும். ஆனா அவங்க செட்டிங்ஸ்ல இதெல்லாம் ஆன் பண்றாங்க, அதை பார்த்தா தான் நமக்கு புரிஞ்சிடும்ல. அதே மாதிரி தான் நான் பார்த்து ஆன் பண்றதை பார்த்தேன். அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. அதை வச்சு சும்மா ஒரு ஆன் பண்ற ஆன் பண்றதுக்குன்னு பெரிய புரிதல் வேண்டியது இருக்கு. நான் சும்மா ஆன் பண்ணி விட்டு அது புரிஞ்சிடுச்சு. அதே மாதிரிதான் பண்ணினேன். அதுவும் எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. நான் என்ன செஞ்சேன்னா மீஷோல இந்த ப்ராடக்டை ரிட்டர்ன் போட்டுட்டேன்.
ரிட்டர்ன் போட்டேன்னா எப்படி நிறைய பேங்க் டீட்டெயில்ஸ் தான் கேட்குது. எனக்கு சத்தியமா பேங்க் டீட்டெயில்ஸ் என்ன கொடுக்குறதுன்னே தெரியல. பயம் ஒரு பக்கம், பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்தேன்னா நம்ம பேங்க்ல இருந்து அமௌண்ட் எடுத்துருவாங்களோ, இல்ல நம்ம பேங்க் ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அந்த அளவுக்குல அமௌண்ட் இருக்காது, இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பேங்க்ல அமௌண்ட் வராமே போயிடப்போது, அந்த இதுல எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி சரியான பயத்திலே தான் இருந்தேன். அப்புறம் நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி பாக்குறப்போ அது சேஃப்டி தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நானும் கொடுத்துட்டேன். ஆஹ் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க நாளைக்கு வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஜிமெயில் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஹிந்தி சேனல்ல பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணி பார்த்தேன், சூப்பராகவே ஒர்க் ஆச்சு. எனக்கு இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மைக் ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுக்கும் இந்த மைக்கு ஓகேனா, ஆனா சன் நெக்ஸ்ட் சண்டே சேல்ஸ்ல இந்த மாதிரி ஆஃபர் வருதான்னு பாத்துக்கோங்க. அதுல கூட ஒரு டைமர் ஓடிடும்ல, இத்தனை மணி நேரத்துக்குள்ள ஆர்டர் பண்ணாதான் இந்த இது அப்படி. அந்த டைமை நான் கனெக்ட் பண்ணி தான் வாங்கினேன். நீங்க வந்து வாங்குறதா இருந்தா வெயிட் பண்ணி வாங்குங்க. நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் சண்டே சேல்ஸ்ல கண்டிப்பா போடுவாங்க, அப்ப வாங்குங்க. நான் வந்து இந்த மந்த் பிப்ரவரி மந்த் சண்டே சேல்ஸ்ல தான் நான் இதை வாங்கினேன். சாதா சண்டே சேல்ஸ்ல கம்மியாகும், ஆனா ரொம்ப கம்மியாகுது, கொஞ்சமா தான் கம்மியாகும். ஆஹ் அதிகமா மீஷோல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தெரியும் எப்ப எப்ப சேல்ஸ் போடுவாங்க அப்படின்ட்டு. நான் வந்து மேக்சிமம் மீஷோல தான் எல்லா பொருளுமே வாங்குவேன். அதனால எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டுக்கிட்டேன். ஆஹ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறேன். ஆஹ் மறக்காம இல்ல ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ இல்லையோ ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. எனக்கு லைக் பண்ணாலே போதும். ஆஹ் அதுவே எனக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இத்தனை லைக் வந்திருக்கு, நம்ம இன்னுமே வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது இன்னுமே எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். ஆஹ் சரி, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.